எல்லாரும் பின்னாடி உள்ளவங்க எல்லாம் பார்க்கணும். தயவு செஞ்சு கீழே உட்கார்ந்துக்குங்க. எல்லாரும் இருக்கிற இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்ந்துக்குங்க. ஏன்னா எல்லாருமே பார்க்கணும். அதனால கொஞ்சம் இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்ந்துக்குங்க. இல்ல நிக்கணும் அப்படின்னா ஓரமா போயிடுங்க, சைட்ல போயிடுங்க. திருக்கல்யாண உற்சவத்துல இப்ப மாலை மாத்துறது அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. எதுக்காக அப்படின்னா, இந்த பூவுக்கு பேரு என்ன அப்படின்னா சுமனசு அப்படின்னு பேரு. என்ன பேரு? சுமனஸ் அப்படின்னு பேரு. சுமனஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, மனசுனா மனது இருக்கு இல்லையா, நம்மளோட எண்ணங்கள். அந்த சு அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா நல்லதுன்னு அர்த்தம். இந்த பூவை வந்து மாத்திக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, கல்யாணத்துல வந்து ஒரு பிரார்த்தனை மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை சொல்லிதான் மாலை மாத்துவாங்க இல்லையா, தம்பதிகள் மாலை மாத்திப்பாங்க இல்லையா. எதுக்காக மாலை மாத்திக்கிறது அப்படின்னு கேட்டா, என்னோட எண்ணமும் உன்னோட எண்ணமும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அந்த பூவுக்கு வந்து அவ்வளவு ஒரு தன்மை உண்டு. என்ன தன்மை அப்படின்னா, யாரு கொடுக்குறாங்களோ அவங்க மனசு எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு இவங்களோட மனசு இருக்கும். அதனாலதான் சுவாமி கிட்ட இருந்து பூவை வாங்கி தலையில வச்சுக்கிறதுன்னு வச்சிருக்கோம். சுவாமி கிட்ட உள்ள அந்த அந்த ஒரு ஐஸ்வர்யமானது நம்மகிட்ட கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுவாமி கிட்ட இருந்து பூ வாங்கி நம்ம வச்சுக்கிறோம் இல்லையா. அப்படி மாலை மாத்துறது அப்படிங்கிற நிகழ்ச்சி நடக்குது. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாத்தியம் வாசி.
முருகனுக்கு, முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருத்தணி ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு, அரோகரா, அரோகரா, அரோகரா.